ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஆனால் பொட்டு போட மட்டும் முடியாமல் போயிடுச்சு, டைம் இல்லாமல் ரொம்ப லேட் ஆனதுனால போடலை. ஸோ காலையில் தான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. எல்லா சாமி ஃபோட்டோக்கும் பொட்டு வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நிலவாசலையும் விளக்கு வச்சுக்கலாம். விளக்கு வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்து எல்லாத்துக்குமே சாமி ஃபோட்டோக்கு எல்லாத்துக்குமே பூ போட்டுட்டு விளக்கு பற்றி வைப்போம். ஃப்ரைடேயில் நம்ம காலையிலேயே நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னாவே அன்னைக்கு நாளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ சோகங்கள் இருந்தாலும் அந்த சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கிடைக்கிற ஒரு திருப்தி எதுலேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம விளக்கெலாம் பற்ற வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு நம்ம நிலவாசலில் வந்துட்டு நம்ம மாவிலை தோரணமும் கட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவிலை எப்போல்லாம் கிடைக்குதோ நீங்கள் அப்போல்லாம் வந்து மாவிலை தோரணம் கட்டுங்க. ரொம்ப அதிகமாக இலை இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒத்தப்படையில் 7, 11 இந்த மாதிரி கட்டுனீங்கன்னாவே ரொம்ப நல்லா சிறப்பான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஹாலில் வந்துட்டு நம்ம பட்டி பார்த்த செவுரு தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடிக்கு மட்டும் ரொம்ப ஏடேடாக எல்லாம் பிரிஞ்சுட்டு வந்துடும். அந்த பெயிண்ட்டு மட்டும் தனியாக வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பெயிண்ட்டு அடித்தாலும் அது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஸோ மறுபடியும் அதே மாதிரி தான் பிரிஞ்சுட்டு வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லா ரூம்லேயுமே இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். 2 ஜன்னல் இருக்கும். 2 ஜன்னல் ஸ்க்ரீனும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த 3 அடிக்கு அந்த ஜன்னல் ஹைட் மட்டும் விட்டுட்டு அதுக்கு மேலே நான் வந்து பெயிண்ட் அடிச்சுக்க போகிறேன். ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஜன்னல் ஹைட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு மட்டும் இருக்கும். அதுக்கு மட்டும் நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சுக்க போகிறோம். மீதிக்கு அதுக்கு ஜன்னலுக்கு கீழே இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெயிண்ட் அடித்தா நிற்காது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இது மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வேறு கலர் அதிகம் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம ஹால் ஃபுல்லாக ஓட்டுறதுனால இது வந்து நிறையா மீட்டர் ஒரே மாதிரியே தேவைப்படும். ஸோ அதனால் நான் வந்து இது 10 மீட்டர் வாங்கியிருக்கேன். ஆனால் அவ்வளோ லென்த்தியெல்லாம் அந்த இடத்துல ரொம்ப திட்டு திட்டெல்லாம் இல்லை, அந்த கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஆனால் தனித்தனியாக விட்டால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டிக்கரை வந்து நான் ஒட்டிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எவ்வளோ தூரத்துக்கு வருதோ நம்ம அவ்வளோ தூரத்துக்கு எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வால்பேப்பர் வச்சு நம்ம ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி எடுக்க போகிறோம். ஆனால் இந்த வால்பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மெல்லிசாக தான் இருக்கும். நான் வாங்கினது ரொம்பவே மெல்லிசாக தான் இருந்தது. ஸோ அதனால் பொறுமையாக தான் அதை வந்து நம்ம ஒட்ட வேண்டியதாக இருந்தது.
உங்களுக்கு இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கி ஒட்டுங்க. இதில் பெயிண்ட் அடித்தாலும் நிற்க மாட்டேங்குது. இது மாதிரி நீங்கள் புதுசாக வீடு கட்டும்போது புது செவுத்துலேயே பட்டி பார்த்தா இது மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து புது செவுத்துல தான் பட்டி பார்த்தோம். ஒரு வேளை பழைய செவுத்துல பட்டி பார்த்தா இது மாதிரி வராதா என்னவோ எனக்கு தெரியாது. இப்போ இப்படி வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து ஜன்னல் ஹைட்டுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறேன். அதுக்கு மேலெல்லாம் நல்லா தான் இருக்குது. பக்கத்துலேயே ஹாலில் ஜன்னல் இருக்கிறதுனால அந்த ஜன்னல் ஹைட் மட்டும் நான் ஒட்டுறேன். இருக்கிறது கொஞ்சம் தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணி ஒட்டுனா தானே பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஒட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜன்னல் ஹைட்டுக்கு ஒட்டுறதுனால தான் ஃபுல்லாகவே செவுரு வந்து பார்க்க ஃபினிஷாகவும் நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹாப்பியாக இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you.